புகழ் அரும் அகண்ட அருண் பெருஞ்சோதி பூரண நடுவால் அருண் பெருஞ்சோதி அக நடுவகுத்த அருண் பெருஞ்சோதி புற புற கடை முதல் அருண் பெருஞ்சோதி புனர் பால் புற அருண் பெருஞ்சோதி அரக்கணம் வகுந்த அருண் பெருஞ்சோதி புறத்தியல் தீயல் கடை முதல் அருண் பெருஞ்சோதி புனர் பால் புற அருண் பெருஞ்சோதி அரக்கணம் வகுந்த அருண் பெருஞ்சோதி ஆக புற கடை முதல் அருட்பெருஞ்சோதி அணைவால் அக்கணம் அருண் பெருஞ்சோதி ஆக துற வகுத்த அருட்பெருஞ்சோதி